ஒரு நூறு ரூபாய் பணம் கொடுத்து ஒரு படத்தை ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பார்க்க போற இடத்துக்கு அந்த நூறு ரூபாய் மிச்சம் பண்ணணும், விரயமாயிடக்கூடாது, இழந்துடக்கூடாது, தப்பான ஒரு படத்துல போய் உட்காந்துடக்கூடாது, தலைவலி வரக்கூடிய ஒரு படத்துல போய் உட்காந்துடக்கூடாதுன்னு ஒரு நூறு ரிவ்யூ பாக்குறோம். ஒரு நூறு பேர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற ரிவ்யூ பார்த்துட்டு அந்த ரெண்டரை மணி நேரத்தை நம்ம கொடுக்க நினைக்கிறோம். ஆனா நான் உங்களை எக்ஸ்போர்ட்டர் ஆக்கிருவேன், உங்களை கோடீஸ்வரன் ஆக்கிருவேன், உங்களுக்கு அம்பானி இருக்காருன்னு சொல்லி சும்மா ஒருத்தன் உணர்ச்சி வசப்படுத்திட்டாலே அவன் பின்புலம் என்ன, அவன் எதுக்காக அப்படி சொல்றான், நமக்கு நாலேஜ் இல்லைன்னு நமக்கு தெரியும், நமக்கு நாலேஜ் இல்லாத எப்படி அவன் எப்படி நம்ம மாத்துவான், நமக்கு திறன் இல்லைன்னு நமக்கு தெரியும், நம்ம திறனை எப்படி அவ்வளவு புகுத்துவான், அது ஒரு நாள் எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்னு எந்த ஒரு புரிதலும் இல்லாம அவனை பத்தி அனலைஸ் பண்ணாம ஆர்என்டி பண்ணாம எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கோங்கிறத ரொம்ப நாக்கப்படுங்கிற மாதிரி நாசுக்கா சிம்பிளா கேட்டாரு. அது எவ்வளவு ஆழமான ஒரு வார்த்தை தெரியுமா? ஒரு சட்டை எடுக்க போகணும்னா கூட ஒரு பத்து கடை ஏறி இறங்குறோம். ஒரு நூறு ரூபாய்க்கு சட்டை எடுத்தா கூட அந்த சட்டையில எவனும் ஏமாத்திடக்கூடாது, ரேட்ல எவனும் நம்ம கூட கேட்டு வாங்கிடக்கூடாது, துணியில யாரும் விளையாண்டக்கூடாதுன்னு ஒரு பத்து கடை ஏறி இறங்குறோம். ஆனா நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்க போது, நம்ம பணம் சம்பாதிக்க போறோம், நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போறக்கூடிய ஒரு வியாபாரம், அந்த வியாபாரத்தை சொல்லித்தரவன் யாரு, என்ன, அவன் பின்புலம் என்ன, இங்க சரியா இருக்குமா அங்க சரியா இருக்குமா, ஒரு பத்து இடத்துக்கு போய் உட்காந்து அனலைஸ் பண்ணாம, இல்ல பேசின அவனை அனலைஸ் பண்ணாம பிளைண்டா சொல்ற வார்த்தைகளை மட்டும் முழுமையா நம்பி போய் உங்க வாழ்க்கையை நேரத்தை இழக்கிறீங்களே, இதுக்கு மேல எப்படி பச்சையா கேக்குன்னு தெரியல.